ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினி விலாக் தான். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து அக்கா எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சுகர் டெஸ்ட்டுக்கு தான். காலையில் நாங்கள் போய் வெறும் வயிற்றில் சுகர் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன். இது வந்து ரெண்டாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுக்கணும், அதுக்கு போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா மாறி போகணும். நம்ம திருப்பரங்குன்றத்துலேருந்து ஆரிப்பட்டிக்குள்ளே கூடி போகணும். நான் வந்து திருநகருக்கு டெஸ்ட்டுக்கு கொடுக்க போனோம். பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ரயில்வே கேட் இருக்கா, அது லாக் பண்ணிட்டாங்க. ட்ரெயின் வருதுன்னு சொல்லி லாக் பண்ணியிருந்தாங்க. சரி, நான் அங்கனக்குள்ளே ஒரு 10 நிமிஷம் நின்றப்பா. நின்னதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நின்றோடனே ட்ரெயின் வந்துருச்சு பாருங்கள். அதாவது கூச்சு ட்ரெயினுன்ட்டுவாங்க. இதை வந்து சரக்கு எல்லாமே ஏற்றிட்டு போகிற ட்ரெயின். வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டுக்கு போயிட்டோம். டெஸ்ட் எடுத்தாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் எடுக்க வேண்டிய டெஸ்ட் எடுத்தாச்சு. எடுத்துட்டு ரிப்போர்ட்டு வந்து ஒரு 3/4 மணி நேரம் கழித்து வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே எங்கே போனோம் அடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா மீன் வாங்க போயிட்டோம். சரி, மீன் கறி இதெல்லாம் வாங்கணும், அதுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், மீன் தான். கிலோ வந்து 350 ரூபா, 400 ரூபா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சிலேப்பி கெண்டை, கட்லா கெண்டை, ஊளி இதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து சிலேப்பி கெண்டை தான் நான் வாங்கினேன். அரை கிலோ 200 ரூபா வாங்கிட்டு அப்படியே வந்து அடுத்தது கறிக்கடைக்கு வந்துட்டேன். கறிக்கடைக்கு வந்து எலும்பும் கறியுமா ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டு, கிலோ வந்து 1000 ரூபான்னாங்க. அரை கிலோ வாங்கிட்டு அப்படியே வந்த மக்களே. ஏன்னா டயத்தை நம்ம 3/4 மணி நேரம் என்ன பண்ணுறது, இந்த ஜாமான்களெல்லாம் வாங்குவோம், வாங்கிட்டு போய் ரிப்போர்ட் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடையில் பார்த்திங்கன்னா ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறதுக்கு போனோம். அதையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கழுவி கழுவி ரெடியாக வச்சு மட்டன் குழம்பு ரெடி. இது வந்து மீன் வந்து பொடி போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து தலையும் வாலும் தனியாக குழம்பு வைக்கிறதுக்காக கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்புக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கேன். என்னென்னா மிளகு, சீரகம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டு சூப் எடுத்து குடித்தாச்சு. இது வந்து குழம்புக்கு அரைச்சி ஊற்ற வெங்காயம், வெள்ளைப்பூடி, இஞ்சி, சாதம் ரெடி. அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு ரெடி, மீன் வறுவல்.
மீன் வறுவல், சிக்கன், இது வந்து சிக்கனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு மக்களே. வாங்க அனைவரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிடலாம். சுகர் டெஸ்ட் எடுத்தோமா, ரிப்போர்ட்டையும் பாருங்கள் மக்களே. இதான் எனக்குள்ள டெஸ்ட்டுக்கு வரேன் ரிப்போர்ட்டு மக்களே. ஓகே, இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். உங்கள் மலரக்கா. பாய்.